அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஒரு சில உண்மைகள் ஒரு சிலருக்கு கசப்பாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை, ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் இல்லையா? சரி, இன்று என்ன பெரிய பேசு பொருள் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக நிதி திரட்டுறாங்க இல்லையா, அதை வந்து இந்திய கான்ஸ்டியூஷனுக்கு சட்டவிரோதமானது, உடனடியாக ரத்து செய்யணும், அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயல் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை பார்த்ததுக்கப்புறம் பிஜேபியை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பெரிய அளவுக்கு ஆஹா ஒரு சுதந்திரம் கிடைத்து விட்டது, ஒரு வெற்றி கிடைத்து விட்டது, நீதி நிலைத்து விட்டது அப்படின்ற அளவுக்குலாம் போட்டிருந்தாங்க. ஸோ வழக்கமாக பாருங்கள், சன் நியூஸில் கூட இது போட்டிருந்தாங்க. நான் அதுக்காக சன் நியூஸை மட்டும் சொல்கிறேன்னு இல்லை, என் கண்ணுக்கு சிக்கிறதா தான். தேர்தல் பத்திரங்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் கடும் எதிர்ப்பையும் மீறி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேர்தல் ப பத்திர திட்டங்களை கொண்டு வந்தது மோடி அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ மற்ற அரசியல் கட்சிகள் யாருமே இதில் பணம் வாங்கலையா, இவங்க மட்டும்தான் வாங்கியிருக்காங்களா, தேர்தல் பத்திரங்கள்லாம் என்ன, இதற்கு முன்னாடி இருந்த நடைமுறை என்ன, இதனால் எப்படி கருப்பு பணங்கள் ஒழிக்கப்பட்டது அப்படின்றது கொஞ்சம் டெப்த்தாகவும் டீட்டெயிலாகவும் பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய யதார்த்தமான பதிவுகள் என்ன, யார் யார் எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க, அதாவது இந்த பத்திரங்கள் மூலிமா அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். முதல்ல உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு என்ன அப்படின்னா, தேர்தல் பத்திரம் மூலிமா நீங்கள் மக்கள்கிட்ட வாங்குகிற பணம் வந்து மக்களுடைய அடிப்படை உரிமைகளை மீறுற மாதிரி இருக்குது. ஏன் மீறுற மாதிரி இருக்குது அப்படின்னா, தேர்தல் பத்திரங்களில் நீங்கள் நன்கொடை வாங்குறவங்களோட லிஸ்ட்டுலேருந்து எதுவுமே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அப்படி கொடுக்காத போது மக்கள் உங்களுக்கு ஏன் வாக்களிக்கின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? அதனால் இது அடிப்படை உரிமையை மீறுறீங்க, நைன்டீன் ஒன் ஐஃபன் இன்னொன்று ஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதாவது இந்த நன்கொடையை வாங்கிறதுக்காகவே கம்பெனிகள் திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. கம்பெனிகள் திருத்த சட்டம் அப்படின்னா, கம்பெனிகள் குறிப்பிட்ட அளவுக்கு நிதிகளை கொடுத்தாங்கன்னா அதுக்கான டேக்ஸ் ரிடக்ஷனை வாங்குவாங்க. டேக்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னா எயிட்டி ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான டேக்ஸ் டேக்ஸ் ரிடக்ஷனில் இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு நிதி உதவி அளிக்கின்ற கம்பெனிகளுக்கு நூறு பர்சன்ட் டேக்ஸ் ரிடக்ஷன் வாங்கினாங்க. இதே மற்ற எயிட்டி ஜி இருக்கக்கூடிய நார்மல் ட்ரஸ்டெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் டொனேஷன் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் டேக்ஸ் ரிடக்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் அரசியல் கட்சிக்குன்னா நூறு பர்சன்ட் டேக்ஸ் ரிடக்ஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் தேர்தல் பத்திரங்கள் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி கருப்பு பணத்தை ஒழிக்குது, அதை மட்டும் எனக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லுங்கள். இந்த இது பொறுத்த வரைக்கும் அடிப்படை உரிமையை நீங்கள் மீறுறீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் பத்திரங்களை மார்ச் ஆறாம் தேதி, இப்போ பிப்ரவரி இல்லையா, மார்ச் ஆறாம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் டீட்டெயில் யாருக்கிட்ட, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்துடணும். தேர்தல் ஆணையம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் வெப்சைட்டில் வெளியிட்டணும். யார் யார் எந்தெந்த கட்சிகள் எவ்வளோ எவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்கன்ற ஒரு தகவலை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு நிதிகள் யார் யார் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியுமான்னா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாது. தேர்தல் ஆணையம் கம்ப்ளீட்டாக இவங்க இது மாதிரி பத்திரப்பதிவுகள் மூலியமாக எங்களுக்கு வந்து இவ்வளோ நிதி வந்ததுன்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். சரி, பத்திரப்பதிவு அப்படின்னா என்னென்னா எஸ்பிஐ, ஏன்னா எஸ்பிஐக்கு தான் உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். எஸ்பிஐ நீ உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு கொடுங்க, எல்லா லிஸ்ட்டையும் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐயில் வருஷத்துக்கு ஒரு நாலு மாதம் வந்து இந்த பத்திரங்களை சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் போய் வாங்கணும், இல்லை நான் போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டு ஆல்ரெடி அந்த எஸ்பிஐ பேங்க்கில் இருக்கணும். அப்படி எஸ்பிஐ பேங்க்கில் இருக்கும் பட்சத்தில் நம்ம இந்த பத்திரத்தை வாங்கும்போது நம்ம நேமு வேறு எதுவுமே ஃபில் பண்ண தேவையில்ல. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறோம், நம்ம அக்கௌண்ட் நம்பர்லேருந்து இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு போனால் போதும், இந்த அரசியல் கட்சிக்கு போனால் போதும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் கொடுத்துட்டு ஒரு சைன் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபண்டு வந்து அவங்களுக்கு போயிடும். இங்கே நீங்கள் வந்து கணக்கு காட்டிக்கலாம். அதுக்கான ரெசிப்ட்டை நீங்கள் அரசியல் கட்சிக்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். இப்போ இப்போ இதுக்கான லிமிட்டேஷன் எவ்வளோ அப்படின்னா, நீங்கள் எத்தனை கோடினாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதனால் எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது. இது எப்போ பர்டிகுலராக கொண்டு வராங்க அப்படின்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் கொண்டு வராங்க. குறிப்பாக அப்போ தான் இது வந்து கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க உங்கள் அரசியல் அனுபவத்தில், நிறைய அரசியல் கட்சிகள்லாம் நிதி திரட்டுவாங்க. நிதி திரட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் போயிட்டு ஒரு கட்டப்புள்ள அப்போல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த காசு மாலை கழுத்தில் போடுவாங்க. மற்றபடி பெரிய நிதி அப்படியே ஒரு டேபிள் ஃபுல்லாக அடுக்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுலாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆஹா எல்லா அரசியல் கட்சியும் நல்லா மாட்டிக்கிட்டாங்க இந்த திட்டத்தில் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. எப்படிப்பா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ பதினெட்டுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணமாக டொனேஷன் கொடுக்கக்கூடாது. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் தான் செலுத்தணும், இல்லை அக்கௌண்ட் மூலிமா தான் ட்ரான்ஸ்ஃபர் வைக்கணும் அப்படின்றதான் புதிய சட்டத்தில் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு <clears throat> முன்னாடி வரைக்கும் என்ன இருந்தது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நாளும் வர வச்சுக்கலாம், பணமாக கூட வர வச்சுக்கலாம். திடீர்னு பேங்க்கில் போகலாம், எங்களுக்கு இது மாதிரி நாங்கள் ஒரு நிதி வசூல் பண்ணோம், ஒரு அஞ்சு கோடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கோடி அப்படியே உள்ளே வாங்கிட்டு நீங்கள் போய் டைரெக்டாக பேங்க்கில் அஞ்சு கோடி கட்டி செலுத்திக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஏன்னா அது யார் எவ்வளோ கொடுக்குறாங்க, இது நிஜமாவே அக்கௌண்டபிலிட்டி தானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. சரி, ஒன்று.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதில் எப்படி கருப்பு மணியை வெள்ளையாக்குவாங்க அப்படின்னா, இப்போ திடீர்னு அரசியல் கட்சி சார்ந்த ஒருத்தர் வந்து அவருக்கு பணம் வரணும் செய்யணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், நேரடியாக ஒரு பத்து கோடி வாங்குறாரு. பத்து கோடி வாங்கிட்டு அரசியல் கட்சிக்கிட்ட கொடுத்துறாரு. இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துறேன், டொனேஷன் மாதிரி கொடுக்குறேன்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரசியல் கட்சி என்ன பண்ணுன்னா அந்த ஒரு மினிஸ்டருக்கு பத்து கோடியில் மீண்டும் ஒரு ஏழு கோடி பக்கம் ஒதுக்கிடுவாங்க. எதுக்காகன்னா இவர் வந்து இந்த மாநாடு நடத்தினார், அந்த மாநாடுக்கான செலவுகள் அப்படின்ட்டு ஈஸியாக கணக்கு காட்டிட்டு, அதாவது அவர் கருப்பு மணியாக இவங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறத ஒயிட்டாக அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஈஸியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். I think உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அந்த மாதிரி பணம் கொடுக்குற வேலையே வேண்டாம். அதுவும் இந்த திட்டம் வந்ததுக்கப்புறம் என்னென்னா இந்த நிதி கொடுக்கறது எல்லாமே டோட்டலாக நிறுத்திட்டாங்க. சரி, எல்லா சட்டத்துலேயும் ஒரு ஓட்டம் இருக்கும் இல்லையா, அது என்னங்க இது அதில் எல்லாம் இதில் அப்படி தானே. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய கம்பெனிகள்லாம் இருக்குல்ல, கம்பெனிகள்லாம் அந்த கம்பெனிக்கு சார்ந்து ஒரு சில அரசின் சார்ந்த முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் அந்த கம்பெனி நேரடியாக இப்போ எஸ்பிஐயில் போயிட்டு இந்த பத்திரங்கள் கொடுங்க, இந்த கட்சியோட பத்திரங்கள் கொடுங்க அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க. அஞ்சு கோடி ஆறு கோடிக்கு வாங்கிக்குவாங்க, போய் ரெசிப்ட் காட்டுவாங்க, சரி ஓகே தலைவா ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு இதில் உங்களுக்கு தெளிவாயிட்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி என்ன நடந்தது, பதினெட்டுக்கு அப்புறம் வந்து அரசியல் கட்சிகள் எப்படி நிதி அளிக்கிறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியும். அந்த பத்திரங்கள் நார்மலாக வருஷத்துக்கு நாலு மாதம் வெளியிடுவாங்க. பிப்ரவரி, அப்புறம் ஏப்ரல் ஏன்னா எலெக்ஷன் சமயத்தில், அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம், அதுக்கு முன்னாடி இன்னொரு மாதம், இந்த மாதிரி நாலே மாதம் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மட்டும்தான் கிடைக்கும் அந்த பத்திரம், வேறு எந்த பேங்க்லேயும் கிடைக்காது. அரசியல் கட்சி பத்திரம் அப்படின்னா கொடுப்பாங்க. அதான் இதுக்கப்புறம் ரத்து பண்ணிட்டாங்க இல்லையா, கிடைக்காது. சரி, உங்களுக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ இது கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லா கட்சிகளும் எவ்வளோ நிதி வாங்கியிருக்காங்க? ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி பயங்கர நல்லவங்களாக பேசுகிறாங்களே, பிஜேபியை தவிர மீதி எல்லா கட்சியுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு நல்லது பேசுகிறாங்களே அப்படின்னா யார் யார் எவ்வளோ நிதி வாங்கியிருக்காங்கன்ற ஒரு தகவல் இன்றைக்கி நம்ம வெளியிடலாம். இது நார்மலாகவே நம்ம தமிழ்நாடு சார்ந்த கட்சிகள் அப்படின்னும் போது இதில் பிரதான கட்சிகள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பிஜேபி, ஆக்சுவலாக இது தேசிய கட்சிகள் அந்த அடிப்படையில் நான் பார்க்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தேசிய கட்சிகள்லாம் இரநூத்தி பத்து கோடி வாங்குறாங்க, காங்கிரஸ் வந்து அஞ்சு கோடி வாங்குறாங்க, திமுக வாங்கலை, அதிமுக வாங்கலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் பிஜேபி பாருங்கள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி, காங்கிரஸ் முந்நூற்றி எண்பது கோடி, மீதி ரெண்டு ஜீரோ. ஏன்னா ஆளுகின்ற மாநிலமாக இருக்கும், அதனால் ஈஸியாக கம்பெனிகளை பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி, காங்கிரஸ் முந்நூற்றி பதினேழு கோடி, திமுக நாற்பத்தஞ்சு கோடி, அதிமுக ஆறு கோடி. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பிஜேபி இருபத்தி ரெண்டு கோடி, காங்கிரஸ் பத்து கோடி, ஆனால் திமுக பாருங்கள் எண்பது கோடி ஒரே அடியாக ஜம்ப் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி முப்பத்தி மூணு கோடி, இரநூத்தி முப்பத்தாறு கோடி, முந்நூற்றி ஆறு கோடி. இதில் என்ன நம்மளுக்கு புரிய வருது அப்படின்னா, இப்போ டி திமுக பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்பதில் அமௌண்ட் வாங்கலை அப்படின்னா அவங்க ஆளுங்கட்சியாக இல்லை. அதே அந்த இதில் பத்தொம்பது இருபதில் ஒரு சேஞ்சஸ் வருது. கரெக்டாக எலெக்ஷன் சமயத்தில் ஏடிஎம்கே அவர் ஆறு கோடி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களால வாங்க முடியல, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இல்லை. அப்போ நம்மளுக்கு பிரதானமாக என்ன தெரியுதுன்னா, ஆளுங்கட்சிகளாக இருந்தால் அவங்க சார்ந்த முடிவுகள் எடுக்கும் பட்சத்தில் ஒரு சில கம்பெனிகள் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் எந்தெந்த கம்பெனி எவ்வளோ பணம் கொடுத்தாங்க. இதில் நான் உங்களுக்கு இன்னொரு உண்மைகளை நான் விளக்க விரும்புகிறேன். என்னென்னா, இந்த ஒரு வரைபடத்தை பார்த்துக்கோங்க. ஓவரால் அஞ்சு ஆண்டுகளில் திமுக நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி, அதிமுக ஆறு, டிஆர்எஸ் முந்நூற்றி ஐம்பது, தெலுங்கு தேசம் முந்நூற்றி பன்னெண்டு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் முந்நூற்றி முப்பது, பிஜு ஜனதா தளம் வந்து அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்க. அப்போ இதில் யார் பெரிய ஆள் அப்படின்னா, பிஜேபியோட இந்த அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி வாங்குறாங்களே பிஜு ஜனதா தளம், இதுவும் திமுகவும் தான். அதுக்கான காரணம் சொல்கிறேன் நான், இன்னொன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தேசிய கட்சிகள்னு பார்க்கும்போது பிஜேபி வந்து ஒரு ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு கோடி இது வரைக்கும் அவங்க வாங்கியிருக்கிறாங்க, பெரிய அமௌண்ட்டு. காங்கிரஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, திரிணாமுல் காங்கிரஸ் எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி, தேசியவாத காங்கிரஸ், ஆம் ஆத்மி. திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும்தான் எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி. அதாவது ஒரு தேசிய கட்சிகளாக இல்லாமல் காங்கிரஸுக்கு இணையாக ஒரு மாநிலத்தில் மட்டும்தாங்கிறாங்க வாங்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக இந்தியா முழுவதும் நம்ம வந்து இருபத்தெட்டு மா மாநிலங்கள் இருக்குது. இருபத்தெட்டு மாநிலங்களில் பிஜேபி வந்து பதினேழு மாநிலங்களில் கூட்டணியாகவோ தனித்தோ வந்து ஆட்சி அமைச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்க ஒட்டுமொத்தமாக ஐயாயிரம் கோடி அப்படின்னா ஒரே ஒரு மாநிலத்தில் ஆளுங்கட்சி ஆக்குறீங்க, அவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ பிஜேபி பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அதனால் நிறைய சலுகைகள் கிடைக்கும், அதனால் வாங்குறாங்க. பட் இவங்க ஒரே மாநிலத்தில் இவ்வளோ அளவுக்கான நிதி அப்படின்னா, சப்போஸ் திரிணாமுல் காங்கிரஸ் இதே மாதிரி பிஜேபி மாதிரி பதினேழு மாநிலங்களில் இருந்தது அப்படின்னா எந்த அளவுக்கான நிதி அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தி எட்டில் ஒரு இருபதுன்னே கூட வச்சுக்கோங்களேன். ஒரு இருபதுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னங்க இது, எத்தனாயிரம் கோடி போகிறது? ஏழு ஏழு பதினாலு, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பதாயிரம் கோடிக்கு மேலே போயிருங்க. அப்போ யார் இதில் அதிகபட்சமான ஆள் நம்ம புரிஞ்சிக்கணும் நம்ம. ரெண்டாவது என்னென்னா, இதே நம்ம திமுக கூட எடுத்துக்கலாமே. திமுக நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பிஜேபி வாங்கினது ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு கோடி. அதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா அவங்க பதினேழு மாநிலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ கூட்டணியோ இல்லையோ தனித்தோ நிற்கிறாங்க. இப்போ தனித்தான் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க, ஆட்சியில் இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாமே ஒரே மாநிலத்தில் இவ்வளோ ஃபண்டு வாங்குறாங்கன்றது தான் பெரிய விஷயம். இப்போ திமுக நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி வாங்குறாங்கன்னும் போது ஒரு மாநிலத்தில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் அப்படின்னா, சப்போஸ் திமுக இதே மாதிரி ஒரு இருபதுல இருந்தது அப்படின்னா எங்கே போகிறது சொல்லுங்கள்? ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் கோடி வராது. அவ்வளோ. இதுதான் matter, that is a matter. முடிஞ்சுதா இல்லைங்களா? ஸோ இதில் அதனால் நம்ம இதில் யாருமே ஆஹா அவங்க கெட்டவங்க இவங்க அறிக்கை விடுறதுனால அறிக்கை விடுவார்கள். இப்போ எப்படி தெரியுமா ஆச்சு, இப்போ நானும் இப்போ வலைத்தளங்களில் போய் பார்த்தேன், அறிக்கை விடுறவங்க நல்லவங்க, அறிக்கை விடாதவங்க கெட்டவங்க மாதிரி ஆகி போச்சு. அதனால தான் இன்றைக்கி நிறைய அறிக்கைகள் இருக்குது பாருங்கள். திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் பத்திர முறை வந்து அரசியல் அமைப்புக்கு எதிரான என்ன தீர்ப்பு வந்து ஜனநாயகத்துக்கு ஜனநாயகத்தை நிலைநிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸுமே வந்து லஞ்சம் வாங்குற கமிஷன் வாங்குறதுக்கான வழிவகையை நீங்கள் மாற்றிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலிமா நிதிகளை வாங்கினதில் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் நிதி யார் வாங்கியிருக்காங்க? மொத்த நிதியில் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு பிஜேபி வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் அறுபத்தி ஒரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ஆனால் இரண்டு கட்சிகள் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இரண்டு கட்சிகள், ஒன்று எதுனா திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொன்று திமுக தான். திரிணாமுல் காங்கிரஸ் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. திமுக தொண்ணூறு புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலிமா வாங்கியிருக்கிறாங்க. இதையும் நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணணும். ஸோ இப்போ இரு அதாவது தொண்ணூறு புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்ட் அப்படின்னா இதை நம்ம நோட் பண்ணோன்னா இவங்க சொல்கிறாங்க, இப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, நீங்கள் இப்படி தான் ஃபண்டு வாங்கணும்னு சொல்கிறாங்க. சரி, நாங்கள் எங்களுக்கு என்னங்க நாங்கள் வாங்கிக்கிறோன்னு வாங்குறாங்க. அது ஒன்றும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த லிஸ்ட்டுகளெல்லாம் வெளியிடும் பட்சத்தில் நாளைக்கு பிஜேபி மட்டும்தான் மாட்டுமானா முதல்ல திரிணாமுல் காங்கிரஸ் தான் அதிகமாக மாட்டோம். ஏன்னா நார்மலாகவேங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டுமா, திரிணாமுல் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பேங்க்கில் வெஸ்ட் பெங்காலில் ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியிடுறதுல ரொம்ப இருக்குல்ல. என்ன தான் நீங்கள் சப்போர்ட்டராக கூட இருந்துக்கோங்க, அஸ் ஏ காமன் மேனாக நான் சொல்கிறேன் நான், நிறைய விஷயங்கள் அங்கே மறைக்கப்படுகிறது. ஏன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக ஒரு கிராம பெண்களே அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, என் கிராம பெண்களில் வராரு, கடத்திட்டு போகிறாரு, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆசை தீர வச்சுக்கிறாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொண்டு வந்து விடுறாரு. இந்த அநியாயத்தை எங்களால் கேட்கவே முடியல, எத்தனை முறை நாங்கள் முறையிட்டும் வந்து ஆளுகின்ற அரசை வந்து கண்டுக்கல, நாங்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறோம்னு இருக்காங்க. இது வந்து நீ கம்யூனிட்டி உள்ளே புகுத்த வேண்டாம், நான் யாருமே நான் சொல்ல விரும்பலை நான். சரி, இந்த போராட்டத்துக்கு எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கிராமத்துக்கு போக ட்ரை பண்ணுறாங்க. கிராமத்துக்கு போ போக முடியல. பெருசாக தடை விதிக்கிறாங்க, தடியடியே நடத்துகிறாங்க, பெருசாக நடத்துகிறாங்க. அதில் நான் கமெண்ட்லாம் போய் பார்த்தேன். நான் தடியடி நடத்தும் போது நிறைய அந்த சிரிக்கிற எமோஜி எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. எங்கே இருந்தாலும் தவறு நடந்தால் தவறுன்னு சொல்கிறது தான் நியாயமும் கூட. நம்மளுக்கு ஒரு கட்சி பிடிக்குது, இல்லை பிஜேபி எதுக்கணுன்றதுக்காக தவறு நம்ம ஆதரிக்கணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணமாக போயிடும் நாளைக்கு. சரி, இப்போ இன்னொன்று இன்றைக்கி என்ன, இன்றைக்கி காலையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா வெஸ்ட் பெங்காலில், ஏன் நீங்கள் மணிப்பூரை பற்றி பேசலான்னா அப்போ நான் இல்லை, இப்போ தான் நான் வரேன் நான், அதனால் இப்போ பேசுகிறேன்.
என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணை கடத்திட்டு போயிட்டு ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. இப்போ இப்போ என்ன அது காலையிலேருந்து இப்போ வீடியோ பதிவு வந்துட்டுருக்கு, பெரிய நியூஸ் வருது. இது எல்லாம் நியூஸ் வெளியே வரதுலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா அது ஒரு டஞ்சன்ட் அப்படியே சும்மா அடக்கி வச்சப்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னா அப்படி தான். அதுக்கு இன்னொரு என்னென்னா, நிறைய ரோஹிங்கா முஸ்லீம்ஸ் வந்து நிறைய உள்ளே வந்திருக்காங்க, அவங்கள வச்சு நிறைய பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட் வந்து அங்கே நிறைய நார்மலாகவே வந்துட்டு தான் இருக்கிறது. ஸோ அங்கே பெரிய தாட் இருந்துகிட்டே இருக்குது வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி எழுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ஒரு மாநில அரசு வாங்குது அப்படின்னா அது, நான் திருப்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் பிஜேபி வந்து ஐயாயிரத்தி இரநூறு கோடி வாங்குது அப்படின்னா எல்லாருமே தப்பு தான். ஒவ்வொருத்தரும் தனது இதை வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறதுனால அவர் நியாயவான் நீதிவான் அப்படின்லாம் ஆக மாட்டாங்க, எல்லாருமே அப்படி தான். சரி பார்க்கலாம், நம்ம லிஸ்ட்டு வெளியே வரட்டும். லிஸ்ட்டு வெளியே வந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆக மொத்தம் அரசியல் கட்சிகள் எல்லாமே ஒரே லைன் தாங்க. இப்போ நானே நாளைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் எனக்கு நிதி வேணும்னா அப்படி தான் போகுவேன். நீங்களே நாளைக்கு கருத்து சொல்கிறவங்களா இருந்தாலும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுன்னா நிதி வேணும்னா அப்படி தான் போகணும், அப்படி தான் வளர்த்தி. இதுதான் உலகத்தின் நியதியும் கூட. யாருமே இங்கே பெருசாக அப்படி இல்லை, கரெக்டாக? அதனால் அப்படி சொல்லி நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் ரைட்டாக. ரைட். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் என்ன நடந்தது? தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மத்திய அரசை பார்த்து ஒரே ஒன்று தான் கேட்குறோம். நாங்கள் வந்து இப்போ தெற்கு வந்து வா வடக்கு தேய்கிறது தெற்கு வாழ்கிறதுன்னு ஃபஸ்ட்டெல்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து வடக்கு வாழ்ந்து தெற்கையும் வாழ வைக்கிறது, அதிகமான வரிகளை கொடுத்து தெற்கையும் நாங்கள் வாழ வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது நிஜமான வரி தாங்க, வ வரிகள் தானே. இங்கிருந்து நிறைய வரிகள் நிறைய மற்ற ஸ்டேட்டுக்கு போகுது, அது நம்ம ஏற்றுக்கலாம். நம்ம இன்னொன்று பொருளாதார அடிப்படையில் நாங்கள் ஒம்பது பர்சன்ட் பங்கு ஒட்டுமொத்த வளர்ச்சியில் தமிழ்நாடோட பங்கு மட்டும் ஒம்பது பர்சன்ட் இருக்குன்னு இருக்காங்க. இந்தியாவோட வளர்ச்சியில் ஏழு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் தமிழ்நாடு. இந்தியா இந்தியாவில் பார்த்து தான் மொத்த இந்தியாவோட வளர்ச்சி ஏழு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட். ஆனால் தமிழ்நாடு மட்டும் அதில் எட்டு புள்ளி பத்தொம்போது. இந்தியாவுடைய அளவில் பணவீக்கம் வந்து ஆறு புள்ளி அறுபத்தஞ்சாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஏழாக இருந்ததுன்னு மாதிரி நிறைய விஷயங்கள். நான் வந்து எங்களுடைய ஆட்சி வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது, மோடி அரசாங்கம் மாதிரி இல்லை. இந்த மாதிரி என்னுடைய அறிவிப்புகளை என்னுடைய சாதனைகளை நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். இது மாதிரி பிஜேபியால் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. சரி, இன்னொரு விஷயம் உங்களை சைடில் சொல்லிட்டு போயிடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திமுகவில் எம்பி தேர்தலுக்கு போட்டியிடணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களாம், போய் வாங்கிக்குவாங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குறாங்க. அப்ளிகேஷன் இரு வைப்பு தொகை எவ்வளோன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் டொனேஷன் டெபாசிட் பண்ணிடணும். ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்தி வாங்கணும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இன்னொன்று, ஜவஹர்லா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க தமிழக அரசுக்கிட்ட. ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கான இடஒதுக்கீடு எப்போ நீங்கள் மறுக்கிறீங்கன்னா அது வேறு ஒரு மதத்துக்கு மாறும்போது, ஆனால் இஸ்லாமுக்கு வரும்போது அந்த இடஒதுக்கீட்டை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியுமான்றது கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இஸ்லாமை தழுவும் போது மாறுதுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆலோசனை பண்ணி பாருங்கள், அதே சர்டிஃபிகேட்டோட மெயின்டைன் பண்ண முடியுமா மத மதம் மாறினாலும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நாடு தழுவிய போராட்டம், விவசாயிகளோட போராட்டம், நாடு தழுவிய போராட்டம் இப்போ வர பதினாலாம் தேதி பிப்ரவரி பதினாலாம் தேதி கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேபி பிஜேபியை எதிர்த்து கூட்டணியில் சேர்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே தென்படுகிறது. இந்தியா தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா இன்று விவசாயிகள் பெரிய அளவுக்கான போராட்டம். இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னாவே அள்ளு கண்டு போச்சுங்களாம், நிறைய கூ கூட்டம் வந்து கூடியிருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. பாரு, தமிழ்நாட்டில் விவசாயிகளோட போராட்டம் அப்படின்னா எப்படி ஒரு கவலைகடமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு ஐம்பது பேர்த்த கூட ரெடி பண்ண முடியலையேன்ற ஒரு ஆக்கம் ஏக்கம் இருக்குது. அதாவது காங்கிரஸுக்கு டஃப் கொடுக்குறாங்க அவங்க. காங்கிரஸ் தான் ஒரு தடவை வந்து போராட்டம் பண்ணும்போது வெறும் அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. இவங்க அவங்களுக்கே டஃப் கொடுப்பாங்க போல. தமிழ்நாட்டில் கூட்டமே இல்லாத கட்சின்ற மாதிரி ஏற்கனவே விமர்சன ரீதியாக பெரிய அளவுக்கு வந்து சொல்லிட்டு தாங்கிறாங்க காங்கிரஸ் மீது. இது வரைக்கும் ஒரு பெரிய கூட்டத்தையோ இல்லை பெரிய அளவுக்கு ஒரு மாநாடு மாதிரியோ இன்னும் தமிழ்நாட்டில் நடத்தாமல் இருக்காங்க. கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து சேர்ந்து தான் நடத்துகிறாங்கன்ற ஒரு விமர்சன ரீதியாக வச்சுட்டு தாங்கிறாங்க. அது காங்கிரஸ் ஒரு டைமாக ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் பாருங்கள், பத்து லட்சம் பேர்த்துக்கு மேலே திரண்டாங்கன்னாங்க. திமுக தனியாக மாநாடு நடத்துனாங்க. அது மாதிரி நீங்களும் ஒரு மாநாடு நடத்தி காட்டிடுங்க. உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய மக்களோட பலத்தை காட்டிட்டீங்கன்னா மக்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.